வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், விளம்பரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்றைய தினம் இருபதாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றைய தினம் திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே தேர்தல் என்கின்ற விடயங்கள் இழுபறி நிலையிலிருந்தே தற்காலங்களிலே நடைபெறுவதை பார்க்க முடிகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. பௌரல் அமைப்பு தெரிவித்திருக்கிறது, உள்ளூராட்சி தேர்தலை தாமதித்தால் நீதிமன்றத்துக்கு செல்வோம் என அரசை எச்சரித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பல விடயங்கள், பல பல சலுகைகள் என்று சொல்லிவிடலாம், அவற்றை ரத்து செய்வதற்கு அரசு தீர்மானித்திருக்கிறது. எந்தெந்த விடயங்களை ரத்து செய்கிறது என்கின்ற விடயங்களை நாங்கள் இன்றைய பத்திரிகைகளிலே விரிவாக பார்க்க போகிறோம். குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்றால் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய தேநீர் சாலை தொடர்பான விடயங்கள் அனைவரும் அறிந்த விடயம். மிகவும் குறைந்த விலையில் அங்கே அவர்களுக்கான அந்த பண்டங்கள் பரிமாறப்படுகின்ற விடயங்கள், அவற்றுக்கே இனி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பணம் செலுத்த வேண்டிய நிலைமை ஏற்படும். அவர்களுடைய வாகனங்கள் ஒப்படைக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு ஓய்வூதியம் இல்லை என பல விடயங்கள் சொல்லப்படுகின்றன. எனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வேண்டியவர்களுக்கு இவ்வாறான சலுகைகள் நிறுத்தப்படுகின்ற போது பல கோடிக்கணக்கிலே செலவு செய்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுக்கு உண்மையாக சேவையாற்றக்கூடியவர்களை சேவையாற்றுவார்கள். பல சலுகைகள் என்கின்ற போது பல திட்டங்களில் அவர்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய விடயங்களும் இனி வரும் காலங்களிலே ரத்து செய்யப்படும் என்கிற விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. எனவே அவற்றையும் நாங்கள் இன்றைய தினம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். படையினர்களுடைய சில ஆயுதங்கள் பாதாள உலக குழுவினருடைய கைகளில் இருப்பதாகவும் இதனாலேயே கொலைகள் கொள்ளைகள் இடம்பெறுவதாகவும் அந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் ஜனாதிபதி anura kumara dissanayake குற்றம் சாட்டியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக சில கொலைகளை செய்வதற்கு பாதுகாப்பு படையினரும் சிலர் துணை போகிறார்கள், அவர்கள் மறைமுகமாக இந்த வேலைகளில் ஈடுபடுகிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுகளையும் ஜனாதிபதி வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். எனவே இவர்கள் இனங்காணப்பட்டு தண்டிக்கப்படுகின்ற போது மக்களுக்கும் குறிப்பாக தமிழ் மக்களுக்கும் இவர்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த விடயம் இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. படையினர் சிலருடைய ஆயுதங்கள் பாதாள குழுக்களின் வசம் இருக்கிறது. நாட்டின் பயங்கரமான நிலைமையில் ஆயுதங்களை நாங்கள் மீட்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம் என அனுர சூளுரைத்திருக்கிறார். இராணுவத்தினர் வசம் இருந்த சில ஆபத்தான ஆயுதங்கள் பாதாள குழுக்களிடம் சென்றுள்ளன. அத்துடன் பாதாள குழுக்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு துப்பாக்கிச் சூடு நடத்துபவர்களும் இராணுவத்துக்குள் இருக்கிறார்கள். எனவே ஜனாதிபதி anura kumara dissanayake இந்த விடயங்களை வெளிப்படையாக தெரிவித்ததன் மூலம் மறைமுகமாக சில குற்றச் செயல்களிலே இராணுவத்தினர் ஈடுபடுகின்றனர் என்கிற விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். எனவே இராணுவ கட்டமைப்பு சரியாக இருக்குமாக இருந்தால் அங்கிருந்து இவ்வாறான விடயங்கள் இடம்பெறாது என்கின்ற விடயங்களையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே ஹெரோயினுடன் இளைஞன் கைது என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. சீனாவின் முதலீடுகளால் இலங்கைக்கு ஆபத்தை, கடன் சுமைகள் அதிகரிக்கும் இந்திய தூதுவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நாட்டின் நிலை பெறான எதிர்காலத்தை உறுதிப்படுத்தாத சீனாவினுடைய முதலீடுகளால் கடன் சுமைகளை அதிகரிக்கும் என்று இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷா தெரிவித்திருக்கிறார். ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி யாழ் வருகிறார் அனுர என்கின்ற விடயம் ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. சிரேஷ்ட ஊடகவியலாளர் விக்டர் ஐவன் மரணம் மறைந்தார் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சிரேஷ்ட ஊடகவியலாளரும் ராவய பத்திரிகையின் முன்னாள் ஆசிரியருமான விக்டர் ஐவன் வயது எழுபத்தைந்து, அவர் நேற்று காலமாகி இருக்கிறார் என்று அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மஹிந்தவின் வீடு மீளப்பெறப்படும், ஜனாதிபதி அனுர விடாப்பிடி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தங்கியுள்ள மாதம் நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் வாடகை பெறுமதியுடைய அரச வதிவிடம் மீளப்பெறப்படும் என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த அரசுக்கு இந்த நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் வாடகை என்பதும் ஒரு செலவாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அந்த நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் வாடகை பெற செலுத்தப்படக்கூடிய அந்த வீடு அவர்களோடு தொடர்புடைய ஒருவருக்கு சொந்தமானதாகவே இருக்கும் எனவும் இது அரசின் பணத்தை பெறுகின்ற ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு விடயம் எனவும் சொல்லப்பட்டிருக்கு. எனவே தங்களுடைய வீடுகளுக்கு தாங்களே பணம் செலுத்தி அந்த வீடுகளில் இருக்கின்ற ஒரு விடயங்கள் இடம்பெறுவதாகவும், அண்மையிலே முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ஒரு வீடு தொடர்பாக வரவழைக்கப்பட்டு அங்கே விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட விடயம், யோசித ராஜபக்ச விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட விடயங்கள் எல்லாம் நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். சில நிறுவனங்களிலே வாகனங்கள் வாடகைக்கு தேவைப்படுகின்ற போது அந்த நிறுவனங்களில் இருக்கக்கூடிய பிரதானிகள் வாகனங்களை கொள்வனவு செய்து அந் தங்களுடைய வாகனத்தை அங்கே வாடகைக்கு விட்டுக் கொள்வார்கள். அதன் மூலமாகவும் அவர்கள் சம்பாதிப்பார்கள். இதனால் அந்த நிறுவனத்துக்கென ஒரு வாகனத்தை பெறுவதில் அவர்கள் ஆர்வம் காட்ட மாட்டார்கள் என்கிற விடயங்கள் இருக்கிறது. எனவே அதே போல பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கி இருக்கக்கூடிய வீடுகளுக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் வாடகை மஹிந்த ராஜபக்ச அவருடைய வீட்டுக்கு செலுத்தப்படுகிறது மாதம் என்கின்ற போது அந்த மாதம் நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் என்கின்ற பெறுமதி அவர்களையே சென்றடையும் என்கின்ற விடயங்களும் அங்கேயே மறைமுகமாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே அதிகளவான வேலையாட்களை அமர்த்துதல், இவ்வாறு வேலையாட்களை அமர்த்துகின்ற செலவினங்களும் அதன் மூலமாகவும் பணம் ஈட்டப்படுகிறது, வருமானம் சம்பாதிக்கப்படுகிறது என்கிற விடயங்களும் சொல்லப்படுகிறது. எனவே இது சார்ந்து மக்கள் பல விடயங்களை அறிய வேண்டியவர்களாகவும் இருக்கிறார்கள். முன்னாள் எம்பிக்களுடைய ஓய்வூதியத்துக்கும் ஆபத்து என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய ஓய்வூதியம் விரைவில் ரத்து செய்யப்படும் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்திருக்கிறார். இதற்கான சட்டம் மூலம் விரைவிலே ஏற்றப்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. முன்னாள் அமைச்சர் விஜயமுனி கைது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் விஜித முனி சொய்சா மே மோ குற்ற மோசடி பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே போலீஸ் காவலில் இருந்த சந்தேக நபர் உயிரிழந்திருக்கிறார். மர்ம மாத்திரைகள் இறப்புக்கு காரணமா மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தில் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டிருந்த நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு அவர் சந்தேகத்துக்கிடமான மாத்திரைகளை அதிக அளவில் உட்கொண்டமையால் இறப்பு சம்பவித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகாரத்தை பகிரக்கூடாது என தர்மரத்ன தேரர் தெரிவித்திருக்கிறார். எனவே தேரர்கள் தங்களுடைய செயல்பாடுகளை தவிர்த்து அரசியலில் ஈடுபடக்கூடிய விடயங்களாலே இந்த விட இனமத பேதங்கள் இடம்பெறுவதாக கடந்த காலங்களிலே நாங்கள் அதிகளவான செய்திகளில் பார்த்திருக்கின்றோம். போலி ஆவணங்கள் மூலம் அரச காணிகளில் மோசடி, அரசு அலுவலகர் கைது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஈபோசா அசம்பந்தம் மக்கள் போராட்டம், பயணிகளை நடுவீதியில் அந்தரிக்கவிட்ட இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் சாலை அசம்பந்த போக்கு யாழ் சாலையினுடைய அசம்பந்த போக்கை கண்டித்து பொதுமக்கள் நேற்று போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள் என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலிருந்து மன்னார் நோக்கி சென்று கொண்டிருந்த ஈபோச பேருந்து தொடர்பான விடயமாகவே அந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அவர்களுடைய அசமந்த போக்கு தொடர்பாக அங்கே சுட்டிக்காட்டி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட விடயமும் அங்கே விரிவாக பதிவாகி இருக்கிறது. இந்த போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து நுணாவில் மேற்கு பகுதியில் நேற்று பழுதடைந்து நின்றுவிட்டது. மாலை நான்கு மணியளவில் பேருந்து பழுதடைந்த போதிலும் இரவு ஏழு மணி ஆகியும் மாற்று ஏற்பாடுகள் இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் சாலையால் மேற்கொள்ளப்படவில்லை. இதையடுத்து ஏ ஒன்பது வீதிக்கு சென்ற வா வாகனங்களை மறித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தியதாகவும் போலீசாருடைய தலையீட்டை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டதாகவும் போக்குவரத்துக்கான மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். அப்ப இந்த ஆமிக்காரர் ஆயுதத்துக்கும் காவல் பாதாள குழு காத பாதாள குழுவுக்கும் தோழன் என்ற ஒரு அனுர என்கின்ற ரீதியிலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த ஆமிக்காரர் ஆயுதத்துக்கும் காவல் பாதாள உலக குழுவுக்கும் தோழன் என்று அனுர சொல்கிறாரா என்கின்ற ரீதியிலே அவருடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. இது உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே புதிய முதலீடுகள் சீனாவால் இல்லை சம்பிக்க தெரிவித்திருக்கிறார். பொறுப்பு கூறலில் இருந்த நழுவை இலங்கையை அனுமதிக்காதீர்கள் சட்டத்தரணி அம்பிகா சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே போல சுத்தம் செய்யப்படுகின்ற களஞ்சிய சாலைகள் தொடர்பான விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. நாட்டிலே பல்வேறு பகுதிகளிலும் குறிப்பாக கிழக்கிலே வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டிருக்கிறது. அவை சார்ந்த செய்திகள் பார்க்க முடிகிறது. இந்த ஆண்டிலே மேலும் பணவீக்கம் உயரும், மத்திய வங்கியினுடைய ஆளுநர் ஆரூடம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் வில்பத்து பூங்காவுக்கு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள், போலீசாருக்கு அதாவது போலீஸ் திணைக்களத்துக்கு ஆட்சேர்ப்பு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. புதிதாக ஒன்பதாயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இடமாற்றங்களில் பாராபட்சம், தீர்வில்லையெனில் போராட்டம், இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவிப்பு என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது.
அரிசி தட்டுப்பாட்டை தீர்க்க கூட்டுறவு சங்கங்கள் முன்வருக என்கின்ற ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. மாகாண சபை அல்லது மாந மாநகர சபைக்கான கட்டிடம் முழுமையாக கையளிக்குமாறு ஆணையாளர் வேண்டுகோள் விடுத்திருக்கிற விடயங்கள். அதே போல இந்திய மீனவர்களுடைய அட்டூழியம், ஸ்ரீதரன் தலைமையிலே குழு பேச்சு நடத்த இந்தியாவுக்கு என்கின்ற விடயங்களும் இன்றைய தினம் முக்கிய செய்திகளாக்கப்பட்டிருக்கின்றன. வாக்குறுதியை நிறைவேற்றாவிடில் மக்கள் போராட்டம் வெடிக்கும், தமிழ் முற்போக்கு கூட்டணி இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறது. மேலும் பல முக்கிய செய்திகளை உதயன் பத்திரிகையிலே பார்க்க முடிகிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தடை செய்யப்பட்ட பிரமிட் முறையிலே யாழில் நிதி மோசடி, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மிகவும் முக்கியமான பல அந்த முக்கியமான அந்தஸ்தில் இருக்கக்கூடிய பலர் இந்த தொழில்களில் ஈடுபடுகின்ற விடயங்கள் பார்க்க முடிகிறது. எனவே இவை சார்ந்து உரியவர்கள் அவதானங்கள் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக இலங்கை மத்திய வங்கியால் தடை செய்யப்பட்ட பிரமிட் முறையிலான நிதி நடவடிக்கைகளிலே சில நிறுவனங்கள் யாழ்ப்பாணத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பிரமிட் நிறுவன நடைமுறைகள் இலங்கை மத்திய வங்கி தடை செய்திருக்கின்ற போதிலும் யாழ்ப்பாணத்தில் சில நிறுவனங்கள் ஏழை மக்களிடம் லட்சக்கணக்கான ரூபாக்களை பிரமிட் முறையிலே சேகரித்து மோசடியிலே ஈடுபட்டு வருகின்றனர். ஏபிசி என வைப்பாளர்களை பிரித்து அவர்கள் மூலமாக நிதி மோசடியில் யாழ்ப்பாணத்தில் இயங்குகின்ற குறித்த நிறுவனங்கள் ஈடுபட்டு வருகின்றன. இவ்வாறான நிதி நிறுவனங்களுடன் ச நிதி நிறுவனங்களானவை சட்டவிரோதமானவை என்பதுடன் நிதி மோசடியில் ஈடுபடுவதையே இது குறிக்கிறது எனவும், எனவே இந்த நிறுவனங்களின் போலி பிரச்சாரங்களை நம்ப வேண்டாம் எனவும் பொதுமக்களிடமும் சமூக நலன் சார்ந்த அமைப்புகளிடமும் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் தலையிட்டு உரிய நிறுவனங்களை தடை செய்து அப்பாவி பொதுமக்களை காப்பாற்ற வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே யாழ் குருநகரிலே மினி சூறாவளி மூவர் காயம், இருநூற்றி இருபத்தி ரெண்டு பேர் பாதிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியிலே நேற்று வீசிய மினி சூறாவளி காரணமாக மூவர் காயமடைந்திருக்கிறார்கள் என யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்திருக்கிறார். வடக்கில் குற்றங்கள் இடம்பெறுகின்ற விடயங்கள், அதாவது வடக்கில் இடம்பெறுகின்ற குற்றச் செயல்களுடன் இராணுவத்தினருக்கும் தொடர்புண்டு, படை முகாம்களை உடன் அகற்றுக என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. போலீஸ் காவலில் இருந்த குடும்பஸ்தர் உயிரிழப்பு, பிரேத பரிசோதனைக்கு உத்தரவு என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. கிழக்கு மாகாண பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கிழக்கு மாகாணத்தின் அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று திங்கட்கிழமை விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்துக்கு முன்பாக நடந்த இரட்டை கொலை, கூலிக்கு அமர்த்தப்பட்டோம், கைதானவர்கள் வாக்குமூலம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மன்னாரில் துப்பாக்கிச்சூடு சம்பவம், இராணுவ சிப்பாய் உட்பட மூவர் கைது, உறுதிப்படுத்தியது போலீஸ் ஊடக பிரிவு என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது.
மன்னார் மாவட்ட நீதிமன்றத்துக்கு முன்பாக இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் மற்றும் அடம்பனில் ஒருவரை சுட்டுக் கொலை செய்த குற்றச்சாட்டுடன் மற்றும் ஒருவர் என மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட நீதிமன்றம் அனுமதித்திருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இடம்பெற்ற இருதரப்பு முறுகல் வாள்வெட்டுக்கு இலக்காகி உயிரிழந்திருக்கக்கூடிய இருவரின் சகோதரனால் கூலிக்கு அமர்த்தப்பட்டு கொலை செய்ய வந்ததாக மூவரில் மூவரும் வாக்குமூலம் அளித்திருக்கிறார்கள். கடந்த இருபத்தாறாம் தேதி வியாழக்கிழமை முற்பகல் ஒன்பது இருபது மணியளவிலே மன்னார் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்னுள்ள கோட்டை வீதியில் வைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிலே இருவர் உயிரிழந்திருப்பதாகவும் மேலும் இருவர் படுகாயமடைந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உயிலங்குளம் நொச்சிக்குளம் பகுதியிலே இரு தரப்பினருக்கிடையே இடம்பெற்ற மோதலிலே சகோதரர்கள் இருவர் வாள்வெட்டுக்கு இலக்காகி உயிரிழந்திருக்கிறார்கள். அதே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் உட்பட பலர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்திலே வாள்வெட்டு தாக்குதலை நடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மன்னார் நீதிமன்றத்திலே விசாரணைக்கு முன்னிலையாகி வருகை தந்திருந்த போது அவர்களை இலக்கு வைத்து மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றிருந்தார்கள். சம்பவத்திலே நொச்சிக்குளத்தைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள். பெண் உட்பட இருவர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். சம்பவம் தொடர்பிலே பேசாலையில் வைத்து இராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டார் என போலீசார் நேற்று தெரிவித்திருக்கிறார்கள். சம்பவத்துடன் தொடர்புடைய மற்ற நபர்கள் உட்பட ஏனையவர்கள் தென்னிலங்கையிலே கைது செய்யப்பட்டதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதிலே மன்னார் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே இராணுவ சிப்பாய் பலியாகி இருக்கக்கூடிய விடயமும் சொல்லப்பட மன்னிக்கவும் இராணுவ சிப்பாய் உட்பட மூவர் கைதாக்கிய விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இராணுவத்தினர் ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள் என்கின்ற ஜனாதிபதியின் குற்றச்சாட்டு இப்பொழுது உண்மையாயிருக்கிறது. இராணுவத்தினுடைய ஆயுதங்கள் பாதாள உலக குழுக்கள் பயன்படுத்துகிறது என்கின்ற விடயங்களும் இப்பொழுது உண்மையாகி இருக்கிறது. இதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து, சட்டமூலம் விரைவிலே நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படும். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன இறக்குமதிக்கு அனுமதி இல்லை. நாடாளுமன்ற உணவகத்திலே பணம் கொடுத்தே சாப்பிட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகள் பயன்படுத்துகின்ற மாளிகைகள் மீளப்பெறப்படும். மீளப்பெறப்பட்ட வாகனங்கள் ஏலத்தில் விடப்படும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு அதிரடி அறிவிப்பாக ஜனாதிபதியின் அறிவிப்பாக வெளியாகி இருக்கிறது. எனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இனி வரும் காலங்களிலே பல அசௌகரியங்களை சந்திப்பார்கள். அவர்களுடைய சொகுசு வாழ்க்கைகள் தவிர்க்கப்படும் என்கிற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சலுகைகளை ரத்து செய்யும் சட்டமூலத்தை மிக விரைவிலே நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வருவேன் என ஜனாதிபதி anura kumara dissanayake கூறியிருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சலுகை வழங்குவதால் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். களுத்துறை மாவட்டத்திலே நேற்று இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். யுஏஇக்கு பயணமாக உள்ள ஜனாதிபதி anura kumara dissanayake என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஜனாதிபதி தன்னுடைய அடுத்த கட்ட உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு செல்ல உள்ளதாக ஜனாதிபதி anura kumara dissanayake கூறியிருப்பதாகவும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸிலிருந்து தமக்கு உத்தியோகபூர்வ அழைப்பு ஏற்கனவே கிடைத்துள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். எனவே இவ்வாறு அவர் பயணப்படுவாராக இருந்தால் ஜனாதிபதியினுடைய மூன்றாவது பயணமாக இது இருக்கும். அதாவது ஜனாதிபதி ஆகி ஜனாதிபதியினுடைய உத்தியோகபூர்வ பயணமாக ஒரு மூன்றாவது ப பயணமாக இது இருக்கும். சீனாவின் உதவிகள் கடன் பொறி அல்ல, குற்றச்சாட்டை மறுக்கிறார் அனுர என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் உயிரிழந்திருக்கிற விடயம் உறவினர்கள் சந்தேகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அவருடைய மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. பழுதடைந்த ஈபோச பேருந்துகள் மூன்று மணித்தியாலம் வீதியில் நின்ற மக்கள் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மன்னாருக்கு சென்றிருக்கக்கூடிய பயணிகள் இவ்வாறு அசௌகரியத்தை சந்தித்திருக்கிறார்கள். நான்கு மணிக்கு ஈபோசா பழுதாகி இருக்கிறது. ஆனால் ஏழு மணி வரைக்கும் அவர்களுக்கான இந்த வாகனமும் அனுப்பப்படவில்லை அல்லது மாற்று ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. இதனால் பின்னர் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். ஏனையும் வீதி மறைக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி, அதாவது போலீசாரால் நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அரச காணிக்கு போலி ஆவணம் தயாரித்து இருபத்தி ரெண்டு மில்லியனுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அரசு அலுவலகர் ஒருவர் சிஐடியால் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே போதைக்கு அடிமையானவர்களுக்கு சிகிச்சை வழங்க தயார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இராணுவத்தின் துப்பாக்கிகள் பாதாள உலக குழுவிடமாம் பதிமூன்று இராணுவத்தினர் இதுவரை கைது செய்யப்பட்டதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. திருவள்ளுவர் கலாச்சார மையம் பெயர் மாற்றத்தை வரவேற்கிறார் மோடி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ் கலாச்சார மத்திய நிலையத்துக்கு திருவள்ளுவர் கலாசாலை மத்திய நிலையம் என பெயர் சூட்டப்பட்டதை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வரவேற்றிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தின் பின்னணியில் இராணுவத்தினர் என்கின்ற செய்தி கேள்விக்குறியோடு தரப்பட்டிருக்கிறது. சிப்பாய் உட்பட மூவர் கைதாகி இருக்கிறார்கள். இந்த விடயங்கள் தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கங்களில் பதிவாகி இருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே வடக்கு கூட்டுறவு அபிவிருத்தி வங்கியினுடைய முன்னெடுப்பால் பாவனையற்றிருந்த நெல் உல உலர்த்தியான அரைக்கு மாலை மீண்டும் பாவனைக்கு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பல்வேறு முக்கிய செய்திகள் இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கின்றன. போர் நிறுத்தத்தை தொடங்க வேண்டாம் இஸ்ரேல் பிரதமர் அவசரமாக உத்தரவிட்டிருக்கக்கூடிய விடயங்கள். போர் நிறுத்தத்தை கண்டித்து இஸ்ரேலுடைய பாதுகாப்பு, குறிப்பாக பாதுகாப்பு பிரதானி பதவி விலகி இருக்கக்கூடிய விடயங்கள் என வெளிநாட்டு செய்திகளிலே பல விடயங்கள் இருக்கிறது. ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது உள்ளூராட்சி தேர்தலை தாமதித்தால் மீண்டும் நீதிமன்றத்துக்கு செல்வோம், அரசை எச்சரிக்கிறது பௌரல் அமைப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை காலம் தாழ்த்த முயற்சித்தால் மீண்டும் நீதிமன்றம் செல்வோம் என பௌரல் அமைப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. வாடகை செலுத்துங்கள் அல்லது வெளியேறுங்கள் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஜனாதிபதி anura kumara dissanayake அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இதே நேரத்திலே விக்டர் ஐவன் காலமாகி இருக்கிறார். அதுக்கு அவர் குறித்த செய்திகளும் இன்றைய தினம் பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது.
யாழ் நகைக்கடையில் கொள்ளை, இரண்டு இராணுவ புலனாய்வாளர்கள் காப்புறுதி முகாமியாளர்கள் கைது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் உள்ள நகைக்கடைக்கு சென்று நூதனமான முறையிலே பணத்தை அபகரித்த சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரிகள் உள்ளிட்ட அனைத்து குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதிலே கொள்ளையடிக்கப்பட்ட பணமும் மீட்கப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்கவின் வழிகாட்டலுக்கு அமைய யாழ்ப்பாண குற்ற விசாரணை போலீஸ் பொறுப்பு அதிகாரி போன்றவர்களும் இதில் இணைந்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொண்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே இரண்டு இராணுவ புலனாய்வாளர்களும் காப்புறுதி முகாமையாளர்களும் கைதாகி இருக்கிறார்கள். எனவே இது ஒரு முக்கிய விடயமாக பார்க்கப்படுகிறது. எனவே வடக்கிலிருந்து இராணுவத்தை வெளியேறுமாறு கோரப்படுவதற்கு ஒரு காரணியாக இது இருக்கிறது. இதே போல இப்பொழுது கடத்தப்படக்கூடிய இந்த போதைப் பொருட்கள், இதற்கும் இராணுவத்தினருக்கும் உடந்தையா உடந்தைகள் இருக்கிறது, தொடர்புகள் இருக்கிறது என்கின்ற விடயங்களும் தொடர்ச்சியாக பேசப்படுகின்ற விடயங்கள். விசாரணையின் பேரிலே போலீசாரால் அழைத்துச் செல்லப்பட்டவர் உயிரிழந்திருக்கின்ற விடயம் பருத்தித்துறை நகர் பகுதியில் பரபரப்பாகி இருக்கிறது. நாடு மீண்டும் வங்குரோத்து அடியை இனிமேல் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி anura kumara dissanayake திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். மன்னார் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக முன்னாள் படை சிப்பாய்கள் இருவர் சந்தேகத்திலே கைதாகியிருக்கிறார்கள். முத்திரையிடப்படாத தராசின் மூலம் நேற்று நெல் கொள்வனவிலே மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சியிலே மடக்கி பிடித்த மக்கள் என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. சீனாவை அடுத்து அமெரிக்கா பயணமாகிறார் anura kumara dissanayake என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இலங்கைக்கு வருகிறார் பிரிட்டன் மூத்த அதிகாரி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே வவுனியா நெடுங்குளத்திலே பண்பாட்டு பொங்கல் விழா இடம்பெற்றிருக்கிறது. அவை சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. தைப்பூச நன்னாளிலிருந்து திக்கம் வடிசாலை இயங்கும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அமைச்சர் சந்திரசேகர் இதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். குளத்தில் தவறி விழுந்து குழந்தை ஒன்று உயிரிழந்திருக்கக்கூடிய துயர சம்பவத்தை பார்க்க முடிகிறது. வாக்குறுதிகளை நிறைவேற்றும் அடித்தளம் அரசிடம் கிடையாது, பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள சுட்டி காட்டியிருக்கிறார். அனுர கொண்டு வந்த சீன முதலீடுகளால் மகிழ்ச்சி நாமல் ராஜபக்ஷ கூறுகிறார் என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது. நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.